அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நடந்து கொண்டிருக்கிற விஸ்வாவசு வருஷத்தில் ஐப்பசி மாதத்தில், அதுக்கு இன்னொரு பேர் துலா மாதத்தில், இந்த மாதம் அதாவது ஆங்கில தேதி 18/10/2025லேருந்து 17/11/2025 வரைக்கும் உண்டான ஐப்பசி மாதத்தில் நேயர்களுக்கு ஓரொரு லக்னத்தவருக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க காத்திருக்கிறது என்பதை ஒரு சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Rainbow 360 நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதில் நிச்சயமாக சில நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது லக்ன வாரியாக சில ஒவ்வொரு லக்னத்துக்கும் உண்டான பலன்களை கூற ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னோட்டமாக துலா மாதம் காலபுருஷனுக்கு அது 7வது ராசியில் சூரியன் நிற்கிற பொழுது அதுக்கு துலா மாதம்னு சொல்கிறது, ஐப்பசி மாதம்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக என்னென்ன பெருமைகள் இது மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் சிலது அயன மாத சூரியனுடைய அயன கதியினால் பெருமைப்படுகின்றன. மகர மாதம், கடக மாதம், அது மாதிரி இந்த துலா மாதமாகப்பட்டது சில வகைகளில் பெருமை மிக்கதாக இருக்கும். முதல்ல துலா மாதம்னு நினைவுக்கு வருவது என்ன அப்படி சொன்னால், காவேரி தீர்த்த ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறது. மனிதன் தன்னுடைய அறியாமலோ அறிந்தோ செய்யக்கூடிய பாபங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்த்த யாத்திரையினால் போக்கிக் கொள்ளுகிறான். அப்படி இருக்கிற போது இந்த தீர்த்த யாத்திரைக்கு முக்கியமாக இந்த மயிலாடுதுறை மட்டும் ஏன் விசேஷமாக சொல்லப்படுகிறது என்றால், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய துலா கட்டம் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணோம்னா அதற்கு சில சங்கல்ப விதிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த பஞ்ச அங்கங்கள் அடங்கிய தினத்தை சொல்லி தனக்கு என்னென்னவெல்லாம் வாழ்க்கையில் பாபங்கள் தீர வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அதை 3 முறை முக்கிய ஸ்நானம் பண்ணுவார்கள். உடுத்திய வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ணணும். அதுக்கு பேர் சசேல ஸ்நானம்னு பேர். இந்த ஸ்நானத்தினால நம்ம எதிர்பார்க்குற சில பாபங்கள் போக ஒரு வாய்ப்பு தேடி கொடுத்துருவார்கள் நம் முன்னோர்கள். இதில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்ன என்றால், இந்த குறிப்பிட்ட இந்த துலா மாதம், இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும் அநேக கோடி தீர்த்தங்கள் எல்லாம் அங்கே வந்து கங்கை உள்பட இந்த மாபெரும் துலா கட்டத்தில் வந்து காவேரி கரையில் சங்கமிக்கிறார்கள். அப்போ ஒரு முறை ஸ்நானம் பண்ணால் எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும் யோசனை செய்து பார்கள். முன்னோர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், அவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வழி சொல்லி கொடுத்துருக்கிறார்கள். அதனால் முடிந்தால் நீங்களும் அங்கே பயணித்து துலா ஸ்நானத்தை நிறைவேற்றுவீர். இதில் இன்னொரு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கு. இந்த 30 நாளில் இன்னும் ஒரு வாய்ப்பு கடைசியில் கொடுத்துருக்கு. போக முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் உடல் கோளாறோ அல்லது வேறு எந்த சூழ்நிலை போகாத முடியவர்கள் ஐப்பசி மாதத்தில் கடைசி நாள் அன்று, அதுக்கு பேர் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அன்றைக்காவது போய் குறைந்தபட்சம் படியில் உட்காந்து அந்த ஜலத்தை எடுத்து புரோட்சணம் பண்ணிட்டாவது வாங்க. அது சில பேருக்கு சில மந்திரங்கள் தெரியும், சில பேருக்கு அந்த சாதாரணமாகவே அங்கு அன்றைய தினம், கிழமை, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஆண்டினுடைய பெயர், இதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு சூரியனை பார்த்து முக்கிய ஸ்நானம் செய்தால் நிச்சயமாக பலன் உண்டு. இது துலா ஸ்நான கட்டம் மிக ஒரு சுலபமான முறையில் சிம்பிளாக இப்படி பண்ணலாம். இது அதிகம் இதை பற்றி விழாவாரியாக தெரிஞ்சுன்னா துலா காவேரி புராணம் என்று நூல் இருக்கிறது, படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம், அதை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நம்ம ஓரொரு லக்ன வாரியாக பலன் உரைப்பதற்கு வருவோம். தனுசு லக்ன அன்பர்களே, காலபுருஷனுக்கு இது ஒரு பாக்கியஸ்தானம் என்று சொல்லலாம். இவர்களை பற்றி சொல்லணும்னா வைராக்கியமும் ஊக்கமும் தர்மத்தில் நாட்டமும் அதிகம் உள்ளவங்க. சஞ்சலம் உண்டு, விட்டு கொடுத்தல், இயற்கை தன்மை. இவங்களுக்கு எப்போதுமே நைட் ஷிஃப்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது இரவு ராசி, அதனால் நைட்டு இரவு நேரங்கள் நெடுநேரம் முழித்திருப்பவர்கள்.
மூன்றாம் இடம் ஸ்திர ராசியாகப்பட்டதால் பயணங்களை அதிகம் விரும்பாதவர்கள். வழக்கமாக சூழ்நிலைகள் காரணமாக உந்தப்படுகிற சமயங்களில் மட்டும் அவர்கள் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள முயற்சி செய்வர். எப்போதுமே இவர்கள் ஓய்வாக இருப்பதையே குறிக்கோளாக கொண்டு முயற்சி செய்து வெற்றியை தேடுவதில் ஆவேசத்தை காட்ட மாட்டார்கள். ஆதலால் தன்னைத்தானே உறுதிப்படுத்தும் மன உறுதியை இழந்து விடுவதால் எளிதில் உணர்ச்சி வசப்படுவர். சுற்றுச்சூழல்களால் மிகவும் அலைக்கழிக்கப்படுவார்கள். நண்பர்களே, கடமை விரும்பி என்று சொல்லலாம். தெய்வ பக்தி பரிணமிக்கும் கையிலேயே தெய்வீகத்தன்மை இவர்களிடம் காணப்படும். காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமானதனால் மதம், சாஸ்திரம், வழிபாடு இவற்றில் இயற்கையிலேயே நாட்டம் கொண்டவர்கள். ஆதலால் இவர்களுடைய போக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. இப்பொழுது இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை பற்றி சொல்ல விருப்பப்படுகிறேன். லக்ன அன்பர்களே, இதை கண்ணுறும் அன்பர்களே, லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த முக்கியமாக மேலும் சில படைப்புகளை உங்களுக்காக செய்வதற்காக ஒரு உத்வேகமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தனுசு லக்னத்துக்கு பாக்யாதிபதி லக்னாதிபதி ஆதாயஸ்தானத்தில் அழகாக அமர்ந்திருக்கிறார். அதிச்சார குரு உச்சக்ஷேத்திரத்தில் அதிகார தோரணையோடு வீற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் சனி அமர்வு. இந்த சனிக்கு குருவினுடைய சம்பந்தம் ஏற்படுகிறது. அன்பர்களே, இந்த நிலையில் தனுசு லக்னக்காரர்கள் சிலர் எதிர்பார்த்தபடி வீடு கிரகப்பிரவேசத்திற்கு நாள் குறித்தல், நீண்ட நாள் இழுபறியாக இருந்த கட்டிட கட்டுமானம் முடிவுக்கு வருதல், வீடு கட்டுவதற்காக சிலர் ஒப்பந்தக்காரர்களை தேடுதல், இவற்றில் இந்த முயற்சி கைகூடும்.
பாக்யாதிபதி பித்ருஸ்தானாதிபதியே ஆதாயஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு அழகாக வைத்திருப்பதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக பூர்வீக சொத்துக்கள் தகப்பனார் மூலமாக இவர்களுக்கு வந்தடையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் மகிழ்ச்சியான தருணம். உத்தரஸ்தானாதிபதி ஆதாயஸ்தானத்திலிருந்து அதற்கு தசம கேந்திரத்தில் குரு வீற்றிருப்பதால் அன்பர்களே, புத்திரர்கள் கல்வியிலும் தொழில் ரீதியாகவும் வெற்றி காண்பர் என்பது இந்த மாதத்தில் தெரிகிறது. நேர்காணலுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றியடைவர். சிலருக்கு இந்த மாதம் திருமணத்திற்கு நாள் குறிக்கப்படும் மாதமாக இருக்கும். எதிர்பார்த்தபடி தான் விரும்பிய பெண்ணையே திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து நாள் குறிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சீராக போகக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். இதுவரை இருந்த மேலிடத்தில் இருந்த பிணக்கு நீங்கி எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தனுசு லக்ன அன்பர்களுக்கு ஏற்படும் இந்த மாதம். இந்த தனுசு லக்ன அன்பர்கள் சில பேர் 4ஆம் இடத்துல வீடு, மனை, வாகனம் இதை சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருப்பதால் இருக்கும் வீடை பழுது பார்த்து அங்கே குடிபோகும் சூழல் ஏற்படலாம். சிலர் பழைய வாகனங்களை தன் தேவைக்காக வாங்க முயற்சி செய்வர். சிலர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். மனைவியால் யோகம் உண்டு. பொதுவாக இந்த மாதம் இந்த தனுசு லக்னக்கார அன்பர்களுக்கு பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை தேடி வரும். அன்பர்களே, பொதுவாக இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.